Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் தாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நம்ம வந்து சத்தானதாக கொடுத்துட்றோம் இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து பருப்பு சாதம் செஞ்சு கொடுக்கலாம், சமயத்தில் லெமன் rice செஞ்சு கொடுக்கலாம், அப்புறம் சாம்பார் சாதம் அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. கூடுமான வரைக்கும் பருப்பு அதிகமாக சேர்த்து செஞ்சு கொடுக்கறது நல்லது. இடையில வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்தமான மாங்காய் சாதம் இதெல்லாம் கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இன்றைக்கி நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் recipe மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன். எங்கள் பாப்பா குட்டிமா இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. இனிமேல் தான் அவளுக்கு செஞ்சு அனுப்ப போகிறேன். மாங்காய் சாதமும் வாழைக்காய் வறுவலும் தான் செய்ய போகிறேன். இந்த மாங்காய் சாதம் தான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறோம். மாங்காயை வந்து நம்ம துருவிட்டு செய்வோம். துருவிட்டு செய்கிறது அது ஒரு மெத்தடு. பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பாப்பாவுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. சாதம் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு தேவையான அளவுக்கு எடுத்து இப்போ நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுட்டா நல்லா உதிர் உதிராக நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி மாங்காய் வந்து ஒரு 2 பீஸ் எடுத்து நான் வந்து இந்த மாதிரி தேவையான அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 சிட்டிகை சீரகம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் தேவைக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்ததுங்க. பெருங்காயத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து பச்சை மிளகாய் பிடிக்காதுன்னா சும்மா வரமிளகாயை ஒரு 2-3 கிள்ளி போட்டுக்குங்க. அப்புறம் இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நம்ம துருவி கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சம் முந்திரி, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், உப்பு தேவைக்கு, நல்லெண்ணெய் தாளிக்க தேவையான அளவு. இப்போ நம்ம சாதம் தாளிச்சிடலாங்க. இப்போ மாங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ சாதம் செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு சிட்டிகை போல் சேர்த்துடலாங்க. இதுலேயே முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி உங்களோட ஆப்ஷன் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி வேர்க்கடலையெல்லாம் சேர்க்கும்போது குட்டீஸ் வந்து அதையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று பொடியாக கிள்ளி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க மாங்காய் சேர்த்துடலாம். நம்ம துருவிட்டு செய்யும்போது அந்த சாதம் வந்து கொஞ்சம் சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பீசஸ் வந்து நல்லா வாய்க்கு வரும், நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப புளிப்பு இல்லாமல் கொஞ்சம் இனிப்பு மாங்காயாக போட்டிங்க அப்படின்னா மாங்காய் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம்.
இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்க விடலாங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லா பொருட்களுமே எந்த அளவுக்கு சாதம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாதத்தை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் நம்ம நல்லா ஆற வச்சிடறோம் இல்லைங்களா, அதனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுருந்து இறக்க வேண்டியது தாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை சேர்த்துறேன். நீங்கள் பச்சை கடலையாக இருந்தால், அதாவது காஞ்ச கடலை பச்சை கடலையாக இருந்தால் எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்கும் போதே சேர்த்து பொரிச்சிட்டு போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வறுத்து தோல் எடுத்ததுங்கிறனால ஃபைனலாக சேர்க்குறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பை குறைச்சி இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இறக்கிடலாம். இப்போது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சாதத்தை வந்து சூடு ஏற்றிட்டேங்க. இப்போ நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலால் விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டாச்சுன்னா அந்த நல்லெண்ணெய் வாசத்தோட மாங்காய் சாதம் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்றப்ப குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. இந்த மாங்காய் சாதத்துக்கு காம்போவாக எங்கள் வீட்டில் இன்றைக்கி வாழைக்காய் வறுத்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் கூட வறுத்து கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வடகம் கூட பொரித்து கொடுத்து விடலாங்க. இன்றைக்கி நான் வாழைக்காய் தான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாங்க. எங்கள் குட்டிமாவுக்கு மாங்காய் சாதமும் வாழைக்காய் வறுவலும் செஞ்சாச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலையும் பார்த்துடலாம். அப்புறம் வந்து சாம்பாருங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் இன்றைக்கி சாம்பார் பண்ணிட்டேன். சாம்பார் பண்ணிட்டா நைட்டு வந்து தோசைக்கோ இட்லிக்கோ கூட வச்சுக்கலாம். அதனால் சாம்பார் வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எப்போவுமே போடுவேங்க. அடுத்ததாக ஒரு பருப்பு ரசம், அப்புறம் வாழைத்தண்டு பொரியல், வாழைக்காய் வறுவல், மாங்காய் சாதம். எங்கள் வீட்டு லஞ்ச் இன்றைக்கி இதுதாங்க. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எங்கள் குட்டிமாவுக்கு மாங்காய் சாதமும் வாழைக்காய் வறுவலும் ரெடியாக இருக்குங்க. இந்த வாழைக்காய் வறுவல் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக தான் வருங்க. இப்போ எங்கள் குட்டிமாவுக்கு லஞ்ச் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மாங்காய் சாதம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டிடுறேங்க. அதுவும் கூடவே இந்த வாழைக்காயை வச்சுட்டு சாப்பிடணுங்க. வாழைக்காய் வறுவலோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டுங்க.
லெமன் rice, இந்த மாதிரி மாங்காய் சாதம் இதெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டா குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.